காலத்தால் அழிக்க முடியாதவர்கள் யார்? அவர்களுக்கு இருக்க வேண்டிய குணாதிசயங்கள் என்ன? இதைத்தான் உங்களோடு நான் பகிரப் போகிறேன். ஒரு 10 குணங்களும் தன்மைகளும் இருந்தால் காலம் அவர்களை அழிக்காது, அவர்கள் மரித்ததற்கு பிறகும் வாழ்வார்கள். அதுல முதல் இலக்கணம் உறவுகளை நேசிப்பவர்கள். யார் உறவுகளை மன்னித்து நேசிக்கிறார்களோ அவர்கள் காலத்தால் அழிக்க முடியாதவர்களாய் மாறிப்போகிறார்கள். ஆனா இன்னைக்கு உறவுகளின் நிலை எப்படி இருக்கிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜத்துல் வதா இறுதி பேருரை நிறைவாக சொன்னது, 90,000 பேர் வருகை தந்திருக்கிறீர்கள், உறவை முறித்த யாராவது இருக்கிறீரான்னு கேட்டாங்க. 90,000 பேர்த்துல அதுல ஒரே ஒருத்தர் எந்திரிச்சாரு, நாயகமே நாயகம், மாமனாரோட பேசுறது இல்ல. பெருமானார் பேசிக்கொள்ளுங்கள் என்றார்கள். மாமனார் முந்திக் கொண்டார். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் மாமனார் தான் முந்திக்குவார். மருமகன் நெஞ்ச நிமித்திட்டு தான் இருப்பார், மன்னிப்பு கேட்க மாட்டார். மாமனார் முந்திக் கொண்டார், மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று கேட்டார். பெருமானார் கண்களில் கண்ணீர். அல்லாஹ்விடம் பேசினார்கள், ரப்பே உன்னை சந்திக்க நான் தயாராகிவிட்டேன். எந்த நிலையில் தெரியுமா? என் உம்மத்தில் ஒருவர் கூட உறவை முறித்தவர் இல்லை. அந்த நிலை வர வேண்டும். ஆஜியாரினுடைய சகோதரர் அமர்ந்திருக்கிறார். இந்த உறவுகளின் பாசம் ஒரு மனிதரை காலத்தால் அழிக்க முடியாதவராய் மாற்றிவிடும். இரண்டாவதாக, அன்பு யாருக்கு இருக்கிறதோ அன்பு உள்ளம் கொண்டவர்களை காலம் அழிக்க முடியாது. கண்ணியத்திற்குரிய ஆசிரியர் வள்ளுவரை கொண்டு வந்து அழகாய் நிறுத்திவிட்டு பேசினார். இந்த அன்பும் பாசமும் நிறைந்தவர்கள் வான் முற்றத்திற்கு கீழே அவர்களை அழிப்பவர்கள் யாரும் இல்லை. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாள் முழுக்க அன்பைத்தான் எடுத்து சென்றார்கள். கண்டிக்கல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கையால் போர்க்களத்திலே கூட வாள் எடுத்து வெட்டாதவர்கள் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, ஷேக் ஷாதி இந்த பெரியவங்களை பார்த்தோன்னு சொன்ன ஆரணி பாபாவெல்லாம் இருந்தாங்கல்ல, நம்ம காலத்துல பார்த்தவங்க ஆரணி பாபா பெருசா கேள்வி கேட்பாங்க, பதில் லேசா வரும். எப்படி வாழ்றது பாபா, ரொம்ப குழப்பமான காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எப்படி வாழ்றது?
ஒரே பதில், புளியம்பழம் மாதிரி வாழ்ந்துக்கோ. வந்தவருக்கு புரியல, புளியம்பழம் மாதிரி வாழணும்னா புரியலையே. பழம் தோல்ல ஒட்டாது, தோல் பழத்துல ஒட்டாது. புளியம்பழம் பழம் தோல்ல ஒட்டாது, தோல் பழத்துல ஒட்டாது. அதே மாதிரி துனியாவில் தான் வாழணும், ஆனா துனியாவோட ஒட்டாம வாழணும். பெரிய கேள்விக்கு சின்ன பதில். இதே மாதிரி தான் ஷேக் ஷாதி சக்கராத் ஆள்ல இருக்கிறார் மனுஷன், 85 வயசு, கை காலெல்லாம் வேலை செய்ய மாட்டேங்குது. அவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டாரு, நான் எப்படி வாழ்றதுன்னாரு. வாயை திறந்து காட்டி வாய் மாதிரி வாழ்ந்துக்கோன்னாங்க. அப்ப இப்ப அவருக்கு வாயை மட்டும்தான் திறக்க முடியும், கை காலெல்லாம் வேலை செய்யல. வாய் மாதிரி வாழ்ந்துக்கோ. அந்த வாய் மாதிரி வாழ்ந்து கொண்டா வாழலாம், வாய் மாதிரி வாழ்ந்து கொண்டா எப்படி வாழ்றது? வந்தவருக்கு புரியல, என்ன சொல்லுகிறீர்கள்? ஷேக் சாதி சொன்னார்கள், தம்பி 25 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த வாய்க்குள்ளே எவ்வளவு பற்கள் இருந்தது பார்த்தாயா? ஆமா பார்த்தேன், அழகா இருக்கும் உங்க பல்லு, சிரிப்பு அழகா இருக்கும். இப்ப அந்த பல்லு இருக்கா? இல்ல. ஆனா பக்கத்துல இருந்த நாக்கு இப்ப இருக்கான்னு கேட்டாங்க. ஆமா, அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு இருக்குது, நாக்கு இருக்கு. அப்பதான் ஷேக் சாதி சொன்னார்கள், கடினமாக இருந்த பல் காணாமல் போனது, பக்கத்தில் இருந்த மென்மையான நாவு இன்னமும் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப கடினம் காணாமல் போகும், மென்மை என்றைக்குமே வாழும். அதனாலதான் ஆஜியாரினுடைய அந்த கடினங்கள் எல்லாம் காணோம். அவர்கள் மென்மையாக நடந்து கொண்ட செயல்கள் அத்தனையும் இன்றைக்கு வரலாறாய் பதிவு செய்யப்படுகிறது. அதனால யாரிடத்தில் மென்மையும் அன்பும் இருக்கிறதோ தண்ணி மாதிரி மென்மையா இருக்கணும். அல்லாஹு அக்பர். இந்த மென்மையான தண்ணீர் சொரசொரப்பான பாறையையும் அடித்து மென்மையாக்கிவிடும். எவ்வளவு பெரிய சொரசொரப்பு, அடிச்சு அடிச்சு அடிச்சு. இந்த மென்மைக்கு ஒரு பழக்கம், பெண்மையும் மென்மையும் ஒன்று. அந்த பெண்மை அடிச்சு அடிச்சு சொரசொரப்பான ஆம்பளைய இஸ்மாயில் என்ன அஜரத்தை கத்திய காட்டில அல்ல, சொல்லை காட்டி திருத்திய வரலாறுகள் உண்டு. அப்ப அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம் இல்லையா? அப்ப அந்த மென்மையும் அன்பும் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் காலத்தால் அழிக்க முடியாதவர்கள். மூன்றாவது அம்சம், யாரை காலம் அழிக்காது? அல்லாஹு அக்பர். யார் தலாக்கீஹி அலா வஜ்ஹின் தலிக், மற்றொருவரை பார்க்கிற போதெல்லாம் புன்னகை பூத்து சலாத்தை சொல்லுகிறார்களோ அவர்களை காலம் அழிக்காது. இந்த புன்னகை உணர்வு, சலாத்தை பரத்துதல், இந்த ரெண்டும் லேசான காரியம். ஆனா அதை இந்த உம்மத்து எடுக்கவே இல்லை.
மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாவுக்கு 27 வருஷமா ஒரு பிரச்சனை. நப்சுன்னா என்ன, அக்கல்னா என்ன? நமக்கு அந்த பிரச்சனை இருக்கு. நப்சுன்னா என்ன, அக்கல்னா என்ன? 27 வருஷம் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பையன் விளையாண்டுக்கிட்டு இருக்கான். பார்த்தா கொஞ்சம் விவரமானவன் மாதிரி தெரியுது. அவன்கிட்ட போய் salam சொல்லலாமா வானாமா, salam சொல்லலாமா வானாமா? ரசூலுல்லா சொல்லி இருக்கிறாங்க, சொல்லிடுவோம். salam சொல்ல அந்த பையன் அலைக்கும் salam யா மாலிக் இப்னு தீனார்னா. அவர் பேரை சொன்ன உடனே மாலிக் இப்னு தீனார் பட்டுன்னு பிடிச்சிட்டாங்க. தம்பி, நீ விவரமான ஆள் மாதிரி தெரியுது, 27 வருஷமா எனக்கு ஒரு பிரச்சனை, நப்சுண்டா என்ன அக்கல்டா என்னன்னு நீ தான் தீர்த்து வைக்கணும். அந்த சின்ன பையன் சொன்னா, என்னை பார்த்த உடனே salam சொல்லாமா வானாமா, salam சொல்லாமா வானாமான்னு தடுமாறுனீங்கல்ல, அதுக்கு பேர் தான் நப்சு. ரசூலுல்லா சொன்னார்கள் அதனால் சொல்லலாம் என்று முடிவெடுத்தீர்களே, அதற்கு பேர் தான் அக்கல். நம்மளும் ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு ஐபோன் கீழே கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த நப்சுக்கும் அக்களுக்கும் சண்டை வந்துடும். எடுக்கலாமா வானாமா, எடுக்கலாமா வானாமா, எடுத்து சிம் கார்டை கலட்டு அப்படின்னு முடிவு செய்யறது நப்சா அக்கலா. இந்த தடுமாற்றத்திற்கு பெயர் நப்ஸ், முடிவெடுப்பதற்கு பெயர் அக்கல். இதை சொல்லிவிட்டு சொன்னார்கள் மாலிக் இப்னு தீனார், ஒரு salam 27 ஆண்டு பிரச்சனையை நீக்கியது. அப்ப தெரிந்தவர் தெரியாதவர், புரிந்தவர் புரியாதவர், அத்துணை பேர்களுக்கும் யார் இன்முகத்தோடு salam சொல்லுகிறார்களோ அவர்கள் காலத்தால் அழிக்க முடியாதவர்கள். நான்காவதாக, யார் பந்தயத்தில் ஓடுகிறார்களோ அவர்கள் காலத்தால் அழிக்க முடியாதவர்கள். அல் மாசியூன் பில் ஹவாயிஜ். அது யாரு? ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குது, பையன் சிட்டா பறக்கிறான் 10 முறை, அத்தனையிலும் அவன்தான் முதன் மதிப்பெண் பெறுகிறான். கையை தட்டி கை தட்டி ஆரவாரம். ஆசிரியர் எல்லாம் சிரிக்கிறாங்க, ஆசிரியர் மட்டும் அமைதியா இருக்கிறார், சிரிக்கல. மாணவன் வந்தான், என் மேல் பாசம் கொண்ட ஆசிரியர் அவர்களே, என் மீது நேசம் கொண்ட ஆசிரியர் அவர்களே, எல்லாரும் ஆரவாரமா சிரிக்கிறாங்க, நீங்க மட்டும் சிரிக்கவே இல்லையே, என்ன காரணம்? அல்லாஹ் அக்பர். ஆசிரியர் சொன்னாரு, இந்த ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிச்சிடலாம், நான் சொல்றவங்க கூட ஓடணும். சரி ஓடுறேன். ஒரு நடக்க முடியாத ஆளு, ஒரு கண்ணு தெரியாத குருடன், ரெண்டு பேர்த்து கையையும் கொடுத்து இவங்களோட ஓடு. இவங்களை ஜெயிக்கிறது பெரிய விஷயமா? கையை உதறி வேகமாக ஓடுகிறார். யாரும் சிரிக்கல. உஸ்தாது பெருந்தகை வருகிறார்கள். அகலம் சகலம் மர்ஹபா. அல்லாஹ் அக்பர்.
ஆசிரியர் சொன்னார், எல்லோரும் உன்னை பார்த்து சிரிக்கிறார்கள், இந்த முடியாதவர்களின் கையை பிடித்து ஓட வேண்டும், லட்சிய கோட்டை தொட வேண்டும். ரெண்டு பேர்த்து கையை விட்டுட்டு, ஒரு பக்கெட்டு முடியாதவர் இருக்கிறார், ஒரு பக்கெட்டு கண் தெரியாதவர், கையை விட்டுட்டு ஓடி போய் கோட்டை தொட ஒருவர் கூட பாராட்டவில்லை, சிரிக்கவில்லை. அப்ப ஆசிரியர் சொன்னார், ரெண்டு பேர்த்து கையையும் பிடிச்சிட்டு அந்த லட்சிய கோட்டை அடைய வேண்டும். 5 நிமிஷத்துல கடக்க வேண்டியவர் 50 நிமிஷம் அந்த ரெண்டு பேர்த்தை கூட்டிட்டு போய் அந்த கரையை, அந்த லட்சிய கோட்டை தொடுகிற போது எல்லோரும் ஊரே கைதட்டி சிரிக்கிறார்கள், ஆனந்தப்படுகிறார்கள், உற்சாகப்படுத்தினார்கள். இது போன்றுதான் சமூகத்தில் முடியாதவர்களின் கரங்களை பிடித்துக் கொண்டு யார் இலக்கை அடைகிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள். அந்த வரிசையில் ஹாஜி ஜாஃபர் அலி ஜெயித்திருக்கிறார். முடியாதவர்கள் யாரை தொட்டால் ரசூலை தொட முடியும், யாரை தொட்டால் ரப்பை தொட முடியும் என்று இலக்கை தீர்மானித்து பந்தயம் ஓடி இருக்கிறார். allah ரபுல் ஆலமீன் கபூல் செய்த அருள் புரிவானாக. அடுத்து ஒரு மனிதன் ஐந்தாவதாக காலத்தால் அழிக்க முடியாதவராக மாற வேண்டுமானால் அடுத்தவர்களின் குறைகளை பார்க்கக்கூடாது. நிறைகளை பார்ப்பவன் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருப்பான். குறைகளை பார்க்கக்கூடாது, நிறைகளை பார்க்க வேண்டும். திருப்பூர்ல தான் ஒருத்தர்ட்ட பேசிட்டு இருந்தோம், ஹாஜியார் நல்லா இருக்கிறீங்களான்னு. பின்னாடியே ஒருத்தர் வந்தார், இப்பத்தான் ஒரு ஹாஜியார், 15 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய சைத்தானாக்கும். கேட்டாங்களா இல்லையா? அவரே ஹஜ்ஜுக்கு போய் தௌபா செஞ்சு புனிதரா மாறிட்டார். அவரின் குறையை மட்டுமே இந்த சமூகம் பார்க்கிறது, நிறைகளை பார்க்காத சமூகம். அல்லாஹ் அக்பர். லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தை எழுதுவார்கள், அந்த மன்னர் சாப்பிடுறதா இருந்தா லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாராம். ஒரு தர்பூசணி வாங்கி 69 70 துண்டு போட்டு 69ஐயும் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்டாங்க. மன்னர் என்ன டேஸ்டா இருக்கோ தெரியலன்னு ஒரு துண்டை எடுத்து கடிச்சாரு, கடும் கசப்பாக இருக்கிறது, கடும் கசப்பு. என்ன லுக்மான் அத்தனையும் சாப்பிட்டு இருக்கிறீரே? மன்னரே, உங்கள் கையால் இனிப்பை கொடுத்தீர்கள், காலமெல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்டேன். ஒரே ஒரு நாள் கசப்பு என்பதால் நான் முகத்தில் காட்டுவதா கடிந்து கொள்வதா உங்களுக்கே தெரியாமல் 70ஐயும் சாப்பிட்டு குறையை மறைக்க நாடினேன். கணவனின் குறையை மனைவியும், மனைவியின் குறையை கணவனும், மற்றவர்களின் குறையை மறைத்து வாழ்பவர்கள் காலத்தால் அழிக்க முடியாதவராய் வாழ்கிறார்கள். ஆறாவதாக, பிறருக்கு முன்னுரிமை கொடுப்பவர்கள், மற்றவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்பவர்கள் காலத்தால் அழிக்க முடியாதவர்களாய் வாழ்கிறார்கள்.
உஸ்தாது சொன்னது, பிஎஸ்பி ஹஜரத் சொன்னது இன்னமும் நினைவு இருக்கிறது. பிறரின் தேவைகளை பூர்த்தி செய்ததில் முக்கிய பங்காற்றியவர்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா. அவங்க மாதிரி வருகிற வருமானங்கள் அத்தனையும் இந்த உம்மத்துக்காக, அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரம் உம்மத்துக்காக. பெருமானார் சிரித்து சிரித்து வழி அனுப்புவார்களாம். ஒரு நாள் போயிட்டு வர்றேன் ஷாமுக்குன்னு சொல்லும் போது சிரிக்கவே இல்லை, கிளம்பிட்டாங்க. பக்கத்தில் இருக்கிற ஹுதைஃபத்துல் யமான் கேட்டாங்களா, எப்பயுமே எல்லை வரை சென்று சிரித்து வழி அனுப்புவீர்கள், இந்த தடவை அனுப்பலையே. அப்ப சொன்னாங்களாம் பெருமானார், இந்த பயணத்திலே என் தோழர் அப்துர் ரஹ்மான் சிரியாவிலேயே இறந்து போவார், நான் எப்படி சிரித்து சிரித்து வழி அனுப்ப? 3-4 மாசம் முடியுது, எல்லாரும் வரும்போது அப்துர் ரஹ்மானும் வர்றார், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபு வர்றார். ஓடி வருகிறார் ஹுதைஃபா, வரமாட்டார் என்று சொன்னீர்கள், வந்து கொண்டிருக்கிறார் அப்துர் ரஹ்மான். பெருமானார் கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு கேட்டாங்க. ஒன்றும் நடக்கல, எங்க வீட்டில் நான் ஒரு வீட்டில் போய் காசு கொடுப்பேன், அவங்க சாப்பாடு கொடுப்பாங்க. வியாபாரம் செய்ய சென்ற இடத்திலே நான் பொருள் கொடுப்பேன், உணவு கொடுப்பார்கள். ஒரு நாள் அழுகிற குரல் கேட்டது, உள்ள இருந்து அழுகிற குரல் கேட்டது. ஏமா அழுகிறீங்கன்னு கேட்டேன். முதிர்கன்னிகளாய் 3 பெண்மணிகள் என் வீட்டில் இருக்கிறார்கள், நாங்கள் ஏழை என்ற காரணத்தினால் மனம் முடிக்க ஒருவர் கூட முன்வரவில்லை. 3 பொம்பளை புள்ள. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் சொன்னாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, நாயகமே, நம் தோழர்களிடத்திலே சொன்னேன், மதீனாவிலிருந்து வியாபாரத்திற்கு சென்றவர்களிடத்திலே சொன்னேன், 3 பொம்பளை புள்ள வீட்டில் இருக்கு, யார் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? 3 இளைஞர்கள் முன் வந்தார்கள், மனமுடித்து கொடுத்தேன். நான் செஞ்சது அவ்வளவுதான். அவங்க வாக்கப்பட்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாங்க. பெருமானார் அழைத்தார்கள், 3 பேர்த்தையும் அழைச்சு, அப்துல் ரஹ்மான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரா? ஆமா கொடுத்தாரு. நீங்க என்னம்மா செஞ்சீங்க? அந்த 3 பொம்பளை பிள்ளை சொல்லுச்சு, நாங்க 2 ரக்கா தொழுது அல்லாட்ட கேட்டோம், எங்க ஒவ்வொருவரின் வயதிலிருந்து 10 வயதை இந்த அப்துல் ரஹ்மானுக்கு கொடுத்து விடு. ஒவ்வொருவரும் வயதிலிருந்து 10 வயது சொன்னார்கள் பெருமானார். அப்துல் ரஹ்மான், அல்லாஹ் உங்களுக்கு 30 வயதை அதிகமாக்கி விட்டார். பிறரின் தேவைக்கு முன்னுரிமை கொடுப்பவர்கள் காலம் கடந்தும் அழிக்கப்படாதவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏழாவது, நன்றி மனப்பான்மை உள்ளவர்கள். வாழ்க்கையில தஷக்குர் யாருக்கு இருக்கிறதோ அவர்களை காலம் அழிக்காது. அல்லாஹ் கொடுத்த நியாமத்துக்கு நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தணும். ஷேக் சாதி கொஞ்சம் கறி வாங்கிட்டு வருவார், 1/4 கிலோ வாங்கிட்டு வரும்போது கழுகு கவிட்டு போயிடும். நம்ம பையன் மாதிரி இருந்தாக்கா பத்வா செஞ்சிருவான் இல்லையா, கரண்ட்ல அடிபட்டு சாக கறியை கவிட்டு போறியேன்னு பத்வா செஞ்சிருவான். ஆனா ஷேக் சாதி என் மூலமாக கழுகுக்கு உணவு கொடுத்த இறைவா உனக்கு எல்லா புகழும்ட்டாங்க.
துவா செஞ்சுட்டு வீட்டுக்கு போனா மனைவி கறியை கழுவி கொண்டிருக்கிறது. அம்மா, கழுகு தூக்கிட்டு போச்சு, நீ கழுவிட்டு இருக்கிறியே. இல்ல, நம்ம வீட்டுக்கு மேல 2 கழுகு சண்டை போட்டுச்சு, பைய கீழே விட்டுச்சு, எடுத்து கழுவிட்டு இருக்கிறேன். இப்பதான் ஷேக் சாதி அல்லாட்ட பேசுறாங்க, ரப்பே ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ஆயிரம் முறை உன்னை நான் மறந்து போகிறேன், என்னை மறக்காமல் நான் வாங்கிய கறியை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்த ரப்பே உனக்கே எல்லா புகழும். ஒவ்வொரு நாளும் நம்ம மறந்துடுறோம், ஒரு நொடி கூட ரப்பு நம்மை மறப்பதில்லை. இந்த ரப்புக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா? எண்ணி பார்க்க வேண்டும். உபகாரத்திற்கு பிரதி உபகாரம் செய்பவர்கள் காலத்தால் அழிக்க முடியாதவர்கள். ஒரு சின்ன உபகாரம், பால் கொடுத்தார் ஸைத் ரலியல்லாஹு, அல்லாஹும்ம ஜம்மில்ஹு வஅதிம் ஜமாலா, இவரை அழகாக்கி அழகை நிரந்தரமாக்கி. சின்ன சின்ன உபகாரத்திற்கும் பிரதி உபகாரம். ஒன்பதாவது, பணிவுள்ளவர்கள் காலத்தால் அழிக்க முடியாதவர்கள். வாழ்க்கையில நம்ம பணிவை கடைபிடிக்கணும் இல்லையா? எனக்கு எல்லாமே இருக்குன்னு நெஞ்ச நிமித்துனா அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குப்புற சாய்த்து விடுவான். மரங்கள் தலை நிமிர்ந்து இருக்கிறது, தலையை தருகிற போது, அதே நேரத்திலே பழங்களை கொடுக்கிற போது பணிந்து தானே கொடுக்கிறது. நான் பலாப்பழத்தை தர்றேன்னு எனக்கு அது பலாப்பழம் மேலே போயிருக்க? நான் ஆப்பிளை தருகிறேன் என்று ஆப்பிள் மேலே போயிருக்க? பழங்களை தருகிற போது மரங்கள் அத்தனையும் பணிந்துதான் தருகிறது. பெருமானார் ஃபத்தஹ் மக்கா வெற்றி, உலகத்திலே யாரும் சாதிக்க முடியாத சாதனை. யார் மக்காவிலிருந்து தன்னை விரட்டினார்களோ அவர்கள் கியாமத்து வரை கால் வைக்க முடியாது. பெரும் வெற்றி. பெருமானார் பணிந்து அழுது குனிந்துதான் வந்தார்கள், வரலாறு பேசுகிறது. அப்ப இந்த பணிவு நம்மிடத்திலே வர வேண்டும். காலத்தால் அழிக்க முடியாதவர்களாய் மாறலாம். நிறைவாக யார் யத்தீம்களை நேசிக்கிறார்களோ, யத்தீம்களின் மீது அன்பு செலுத்துகிறார்களோ, எவ்வளவு பெரிய கல் நெஞ்சக்காரனா இருந்தாலும் யத்தீமுடைய தலையை தடவுன்னாங்க. தலையை தடவுறதுக்கு தமிழ்ல வேற அர்த்தம் இல்லையா? அந்த அர்த்தம் இல்லை. அன்பிற்குரியவர்களே, தலையில் கை வைத்தால் ரோமங்கள் அளவு பாவம் இருந்தாலும் அது மன்னிக்கப்படும். பெருமானாருக்கு ஒரு மனைவி இருந்தாங்க, ஜைனப் பின்த் குசைமா ரலியல்லாஹு. ரசூலுல்லாஹ் கூட 8 மாசம் வாழ்ந்தாங்க. ஆனா 9 யத்தீம்களை வளர்த்தார்கள். யார் யத்தீம் இருந்தாலும் பெருமானார் கூட்டு வந்துருவாங்க, தான் வளர்ப்பார்.